ஹாய் ராஜ், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் ராஜாங்க.
Okay, super.
ஆ ஆமா, மகா தரிசனம் வந்திருக்கிறேங்க.
நீங்க சென்னிமலை தரிசனத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, எத்தனாவது வருஷம் வரீங்க?
இது பார்த்தா நான் ஒரு முப்பது முப்பது வருஷம் வந்துட்டு இருக்கிறேன் மகேஷ் அண்ணா.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ம்.
உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது ரொம்ப ஓரளவுக்கு கிராண்டா இருக்குதுங்க.
வருஷம் வருஷம் பாக்குறீங்கல்ல?
வருஷம் வருஷம் பாரு தூய்மையா இருக்கு வச்சுக்கோங்களேன்.
அப்படியா? எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க அது ஓரளவுக்கு நல்லா மகிழ்ச்சியா இருக்குது வச்சுக்கோங்களேன்.
லட்சக்கணக்கில் வந்திருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்க யார் யார் வந்தீங்க?
நானும் சித்தி எல்லாம் வந்தேங்க, ஃபேமிலி வந்துருக்கிறேன் வச்சுக்கோங்களேன்.
ஃபேமிலியா வந்திருக்கீங்க. Super super super. Okay okay super. Okay, எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா?
சரிங்க, ஆ என்ஜாய் பண்ணியாச்சு. அப்பளம்லாம் சாப்பிட்டாச்சுங்க. அப்படி பானிபூரி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டாச்சு. அது மட்டும் இல்லை.
Super super. Okay ராஜா, பாய்.
ஓகே அண்ணா.
ஒரு நாற்பது வருஷமா
நாற்பது வருஷம் வரீங்களா? Super super. எப்படி இருக்கு உங்களுக்கு?
வருஷம் வருஷம் பார்க்குறப்ப இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு, கிராண்டா இருக்கு. ஓகே, நீங்க ஃபேமிலியா வந்தீங்களா? எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க?
ஃபேமிலியாக நாங்கள் ஒரு எட்டு பேர் வந்தோம்.
Okay, super. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா, முருகன் அஹ், தரிசனம், மகா தரிசனம் கரெக்டுங்களா? வருஷம் வருஷம் அந்த டைம்க்கு வந்துருவீங்க, கரெக்டாக வந்துருவீங்க அப்படின்னாங்க. எப்படி இருக்கு வருஷம் வருஷம் வர்றதுக்கும் இந்த வருஷம் அதிகமா நல்லா கூட்டமா இருக்குங்களா?
இந்த வருஷம் நிறையா கூட்டம் நிறையா இருக்குது.
கூட்டம் நிறைய இருக்குங்க. சரி, ஓகே, ரொம்ப சூப்பர். அப்படியே வைங்க. நிக்க போதா? ஓகே, இறங்கிட்டாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் குமாரன்.
ஓ, சூப்பர். நீங்க இங்க எத்தனை வருஷம் வரீங்க?
இது நான் பிறந்தா புருஷன் இந்த ஊர் தானே.
அப்படியா? Super super. இப்போ நீங்க தரிசனத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது வந்து தீபாவளி, பொங்கல், இது எல்லாத்துக்கும் மேலே தேர் தரிசனங்கிறது எங்களுக்கு பெரிய நோம்பி.
சூப்பரா இருக்கு.
ஆமாங்க,
ஓகே ஓகே. இப்போ வந்து க்ரௌட் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
லேக்ஸ் கணக்கில் இருக்கும்.
லா ஓ, super super. Okay, super, thank you.
okay, நீங்களாம் சுற்றி பார்த்தீங்களா?
ஆ, இது நாங்கள் இனிமேல் பண்ணணும்.
Right, okay.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
எல்லாரும் வாங்க, ஃபேமிலியோட வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
Super. Okay okay. Hi, உங்க பேர் சொல்லுங்க.
hi, Sarmada, Eight standard.
okay, என்ன படிக்கிறீங்க? Okay, super. இப்போ இங்க வந்து கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? தரிசனம், மகா தரிசனம் முடிஞ்சுதா? சாமி கும்பிட்டீங்களா? சரி, ஓகே. இங்க தேருக்கு வந்திருக்கீங்கல்ல, என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குது?
எல்லாமே பிடிச்சிருக்குது.
தூரியெல்லாம் ஆடினீங்களா? ஆ ஆ சரி, ஓகே.
இனிமேல் தான் ஆடணும்.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா?
இனிமேல்
ஓகே, சூப்பரா ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க, சரியா? ஓகே, உங்க பேர் சொல்லுங்க சார்.
வணக்கம். ஆ, ரவிச்சந்திரன்.
ஓகேங்க சார், சூப்பர். இங்க வந்து வந்திருக்கீங்களா சார்? எவ்வளவு வருஷமா வந்திருக்கீங்க?
ஆ ஆக்சுவலாக இங்கே ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கேன்.
Super sir.
வருஷம் வருஷம் இங்கே வந்துடுவேன்.
ஓகே, இங்க எப்படி இருக்கு சார்? க்ரௌட் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக ஜேஜேன்னு இருக்கு.
சூப்பர் சார்,
பல லட்சம் பீப்புள்ஸ் வந்திருக்காங்க.
வந்திருப்பாங்க. ஓகே,
எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக வந்திருக்காங்க.
ஓகேங்க சார். சார், இங்க வந்து எந்த மாதிரியான அம்யூனிட்டிஸ் இது பாக்குறீங்களா? உங்களுக்கு தூரி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த மாதிரி?
ஆமாம், சொல்லப்போனால் இந்த கொலம்பஸ் நல்லா இருக்கு.
ஓ சூப்பர்.
அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப் வரையில் போய் நிற்குது இல்லையா, இது வந்து உங்களுக்கு இப்போ இந்த வருஷம் தான் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க.
Oh okay okay
மற்ற எல்லாமே இந்த ஸ்பீடு எல்லாமே ரெகுலராக வர்றது. but அது மட்டும் இந்த தடவை வந்திருக்கு.
super super sir. Okay okay sir. இப்போ வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் மற்ற வெரைட்டிஸ்லாம் நீங்க ஏதாவது பார்த்தீங்களா எப்படி?
பார்த்தேன், எல்லாமே ஓரளவுக்கு ஹைஜீனிக்காக தான் இருக்கு.
ஓ ஓகே ஓகே சூப்பர் சார்.
பரவாயில்ல,
ஓகேங்க சார். உங்களுக்கு எப்படி இருக்கு சார் overall?
ஓகே. அதான் வருஷம் ஒரு தடவை நம்ம சரௌண்டிங் இருக்கிற பீப்புள்ஸ் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையுது.
Okay, ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்கீங்க சார்.
ஆமாம், ஃபேமிலியாக வந்திருக்கோம்.
Super super sir.
ஃபேமிலியாக வந்திருக்கோம். என் சிஸ்டர்ஸ் ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க சார். ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க sir.
Happy, so happy.
Thank you.
Thank you.
நீங்க வந்து தரிசனத்துக்கு வந்தீங்க இல்லையா, உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஆமாங்க. புதுசா இருக்குதுங்க.
ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கு.
ஹாப்பியா இருக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா
ஹாப்பி ஹாப்பியாக.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறேங்க.
நான் இது ஃபர்ஸ்ட் டைம்.
நீங்க? First time. Okay okay.
ஆமாங்க, Full ஹாப்பியாக.
எப்படி வரப்போ இதெல்லாம் இருக்கு இல்லையா, தூரி அது நிறைய விஷயம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்குது?
ஆமாங்க. எனக்கு பார்த்தா
எனக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த தூரி கடைசியாக இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆடணுங்க, செம்மையாக இருந்தது.
ஓ ஓ ஓகே சூப்பர் சூப்பர். ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சூப்பர். ஆ சாப்பிட்டேங்க.
Okay okay okay.
அந்த உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டு தரேன் பார்த்தீங்களா, அது செம்ம சூப்பர்.
Crowd க்ரௌட் எல்லாம் பாக்குறீங்க இல்லையா, உங்களுக்கு எப்படி இருக்குது celebration?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
Super super. Happy enjoy பண்ணுங்க.
Happy enjoy.
Thank you.
Thank you.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜாண்ணா.
Okay super. எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து சென்னிமலை தானே, லோக்கல் தான்.
சென்னையிலனா? இங்க இந்த தரிசனம் அப்புறம் அந்த தேர் தூரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, இங்க எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணா. இங்கே வந்து நான் பிறந்ததுலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கேண்ணா.
ஓகே சார். தம்பி எல்லாருமே கவராங்க பாத்துக்க. ஓகே, பிறந்ததுல வந்துருக்கீங்க. ஓகே, இங்க வந்து வந்தீங்க இல்லையா, நிறைய தூரி ஸ்நாக்ஸ் அது இது நிறைய விஷயம் இருக்குது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா, எதுவுமே சாப்பிடலண்ணா, வாங்கி தரலண்ணா.
அப்படியா? யாரு வாங்கல இது?
ஆமாம், எல்லாம் சும்மா போய் தூரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்கண்ணா, வாங்கி தரலண்ணா.
சரி சரி, அப்படியா?
ஆமாம்
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. தூரி இனிமேல் தான் ஆகணும் இல்லையா?
ஆமாண்ணா. இன்னும் இன்னைக்கு கூட்டமாக இருக்குண்ணா, ஸ்நாக்ஸு கூட்டமாக இருக்கு.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? ஓ,
ஆ, ஒரு வாரம் கழிச்சு க்ரௌடு கம்மியாக இருக்கும்.
ஒரு வாரம் கழிச்சு வருவேன். ஓ, நீங்க ஒரு வாரம் கழிச்சு வருவீங்களா?
ஆமாண்ணா, அப்பதான் நல்லா இருக்கு.
சூப்பர்.
பொருளெல்லாம் விலைவாசி கம்மியாக தருவாங்க.
அப்படியா? சூப்பர் ஸ்வீட்ஸ் தான்.
ஆமாண்ணா, அது அஞ்சு பத்து தானே தருவாங்க, அதிகமாக தருவாங்க.
இன்னைக்கு ஜாலிக்காக.
ஆமாண்ணா.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
அவரு அன்புராஜ்.
என் பேர் அன்பு செல்வன். உங்க பேரு?
Gokulkumar.
நீங்க வாங்க. நீங்க மெடிக்கல்.
ஆமா, நவீன் மெடிக்கல்.
ஓகே ஓகே.
வேறு கேளுங்க.
உங்க பேர்?
சரத் சரத்குமாருங்க.
ஓ சூப்பர். நீங்க வேற யாரையும் காணோம்.
எல்லாம் எஸ் ஆயிட்டாங்க.
ஓகே ஓகே. நீங்க தேர் ஃபெஸ்டிவல் வந்திருக்கீங்க இல்லையா, தரிசனம்லாம் பாத்தீங்களா?
ஆமாங்கண்ணா. ரொம்ப சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குங்கண்ணா.
ரொம்ப சூப்பரா இருக்கு. தூரி எல்லாம் பாத்தீங்களா?
எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? தூரி ஆடுனீங்களா?
எல்லாம் ஆடணுங்கண்ணா, சாப்பிட்டேங்கண்ணா.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா? ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்க. ஃபேமிலியா வந்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸா வந்தீங்களா?
ஃபேமிலியோட வந்தேங்கண்ணா.
ஃபேமிலியா வந்தீங்க. Super super. எவ்வளவு வருஷமா வந்துருக்கீங்க?
அண்ணா நாங்க இதே ஊர் தான், சொந்த ஊர்.
ஓ, சின்ன சின்ன வயசுல வந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, இங்க சின்ன வயசுல இருந்து இங்க வந்துட்டே இருக்கோம்.
ரொம்ப ஜாலியா இருந்தது.
ரொம்ப கிராண்டா இருக்கு. ஓகே ஓகே.
நீங்க எவ்வளவு இயர்ஸா வந்திருக்கீங்க?
நானும் இந்த ஊர் தாங்கண்ணா.
இதே ஊர் தான். சின்ன வயசுல ஹாப்பியா இருந்தீங்களா?
ஹாப்பியா
ஹாப்பியா இருந்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா?
சொல்லு சொல்லு.
சந்தோஷமா இருக்கிறேன்.
சொல்லு.
ஊஞ்சல் ஆடினோம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டோம்.
அம்மா வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ.
இப்ப ஹாப்பியா இருந்தீங்களா?
ஹாப்பியா இருந்தோம்.
ஹாய் ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் தாமரை செல்வன்.
சூப்பர். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பெங்களூர்.
நீங்க இதே ஊரா?
ஆ, இதே ஊர் தான்.
சூப்பர். இங்க வந்து எவ்வளவு இயர்ஸா நீங்க நம்ம ஃபெஸ்டிவலுக்குலாம் வந்திருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்தே வந்துட்டு இருக்கேங்க.
ஓ, சூப்பர் சூப்பர். தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
தரிசனம்லாம் பார்த்தாச்சு.
ஓகே. இங்க வந்து தூரி நிறைய விஷயம் இருக்கு, ஸ்நாக்ஸ் அது இது நிறைய இருக்கு. எப்படி எல்லாருமே எப்படி இருக்கு?
ஜி நல்லா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா ஜெயின் வீல் போகலாம், கொலம்பஸ் போகலாம், பலூன் போகலாம். ஸோ வேற பிரேக் டான்ஸ் இருக்கு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பானிபூரி, மசால் பூரி, அப்பளம் எல்லாமே இருக்கு.
கிரௌட் எப்படி இருக்குங்க?
ஜி க்ரௌடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஸோ நீங்கள் கம்மிங் ஃப்ரைடே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஜி எனக்கெல்லாம் ஹாப்பியாக தான் இருக்கு.
ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
Super bro.
வாங்க
வாங்க வாங்க
வாங்க வாங்க நம்ம ஒரு
பண்ணுங்க.
ஜி என்ன வேற ஏதாவது சொல்லணுமா?
ஈரோடு மா மீடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
என்னது?
ஈரோடு மா மீடியா ஆமா, ஈரோடு மா மீடியா.
மா மீடியா.
ஈரோடு மா மீடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பிரச்சனை இல்ல, கம்ப்யூட்டர்.
Okay, one two three. Erode மா மீடியாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ப்ரோ, என் பேர் அபிஷேக்.
என் பேர் சஞ்சய் ப்ரோ.
பேர் விஜய் ப்ரோ.
ப்ரோ, நாங்க எல்லாம் டிவிக்கு ரசிகர்கள் தான்.
டிவிகே ஃபேமிலிஸ் ப்ரோ.
என் பேர் நந்தா ப்ரோ.
நீங்க இதே ஊரா?
ஆமா ப்ரோ, இங்க லோக்கல்ல தான்.
சரி, ஓகே. எப்படி இருக்கு உங்க ஃபெஸ்டிவல்? எப்படி இருக்கு?
செமையா போகுது ப்ரோ.
பயங்கரமா எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே. தூரியெல்லாம் ஆடுனீங்களா?
ஆ ஆமா, எல்லா டூரியும் ஆடி இருக்கோம் வாங்க, அந்த டிராகன் பயங்கர ஃபாஸ்டா போகுது.
இருக்கிற ராட்டினத்துல இருந்து டிராகன்
அதுவும் அங்க
ஆ ஓகே, டெல்லி அப்புறம் ப்ரோ வீட்ல கூட எடுத்துட்டு போயிடலாமா? தாத்தா கொடுத்துட்டு இருக்காரு அங்க.
அஞ்சு அஞ்சு அப்பளம் அறுபது ரூபா ப்ரோ. பார்சல் வாங்கிட்டு போய் வீட்டுல பொரிச்சு சாப்பிடலாம்.
ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்களா?
செம ஹாப்பியா இருக்கேன் ப்ரோ.
நீங்களும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. வந்தீங்கன்னா வாங்க, ஒரு ஆட்டந்தூரி கூட்டிட்டு போறோம் உங்களையும்.
ப்ரோ, நாங்க எல்லாம் ஜாலியா இருந்தோம். நீங்க எப்படி இருந்தீங்கன்னு கொஞ்சம் நீங்களே.
Super bro, super bro.
அதுலயும் அங்க ஒரு தூரி இருக்கு பாருங்க. அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நம்ம மேல நின்னு கீழே படுத்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
ப்ரோ, இத கண்டிப்பா போடுவீங்களா ப்ரோ?
போடுவாங்க போடுவாங்க.
அப்ப ஓட்டு டிவிக்கு ப்ரோ. ஓகே, மறக்காம போட்டுருங்க.
ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டியே ப்ரோ. இந்த வருஷம் முடிச்சுக்குவோம், இருபத்தாறுல முடிச்சிருவோம், புடிச்சிருவோம், வெற்றி நமதே.
புடிச்சிருவோம், வெற்றி நமதுதான்
ப்ரோ. கோபி, காங்கேயம் மட்டும் நத்தக்கடையூர் மருதுரை சேர்ந்து இருக்கிறோம். நாங்க இங்கே சென்னிமலை தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏரியா பொறுத்தவரையிலும் சென்னிமலை சரௌண்டிங்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கிராமங்கள் நாற்பது கிராமங்களுக்கு பக்கமா வந்திருக்காங்க. அது இல்லாம பெருந்துறை, அடுத்து எடுத்தீங்கன்னா ஈரோடு, ஈரோட்டில இருந்தும் கூட இங்க வந்திருக்காங்க. ஆஹ் ஆஹ் மதுரையில இருந்து வந்திருக்கோம், திருநெல்வேலி பாருங்க, இன்னும் நிறைய பக்கம் இருந்து வந்திருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த தேர் திருவிழாங்கிறது வந்து அவ்வளவு பிரசித்தி பெற்ற மாதிரி ஒரு சென்னிமலை தேர் திருவிழாங்கிறது அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. ஆஹ் ராட்டன் தூரி, ஆஹ் இன்னும் தூரி வகைகள் பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. எல்லாமே ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா தானே? சொல்லுங்க. ஆமா தானே? ஆமா ப்ரோ.
ஓகேவா? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மோகன்.
ஓகே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி,
ரொம்ப யோசிக்கிறீங்களா? சரி, பரவாயில்ல. சரி, ஓகே. இங்க மகா தரிசனம் வந்தீங்கல்ல, தரிசனம் எல்லாம் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
சிறப்பு சிறப்பு
ரொம்ப சிறப்பா இருந்துச்சா? உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
சந்தோஷமா
சந்தோஷமா, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எவ்வளவு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு நினைவு தெரிஞ்சு.
நிறைய வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. சூப்பர். இங்க வந்து தைப்பூசத்துக்கு இந்த தரிசனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர் இதெல்லாம் போ- தூரி எல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா? கடை வீதி நிறைய போட்டிருக்காங்க, ஸ்நாக்ஸ் அது இது நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குது இதுல?
பார்த்தீங்கன்னா குழந்தை விளையாடுறது பார்த்தீங்கன்னா தூரி.
தூரி எல்லாமே பிடிக்கும். ஓகே, நீங்க தூரி விளையாட்டீங்களா இனிமேல் தானா?
விளையாண்டாச்சு.
விளையாடுச்சா? ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ம், எல்லாம் சாப்பிட்டாச்சு.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
ஃபேமிலியா வந்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸா வந்தீங்களா?
ஃபேமிலியா வந்தோம்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகேங்க, சூப்பர். இதே மாதிரி எப்பவும் ஹாப்பியா இருக்கணும், சரிங்களா? Bro, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சரவணன்.
ஓகே, எங்க இருந்து வரீங்க?
Dindigul district bro.
Dindigul district. Okay, bike வச்சு வேலை வச்சுக்கோங்க.
ஆ, Dindigul district.
Super super. இங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் first time.
Okay okay, super super. எப்படி இருக்குங்க?
ஆக்சுவலாக பெரிய அளவில் எங்களுக்கு இதை பற்றி தெரியல. ஆனால் ஒரு ஒரு வாரமாக இங்கே என்னென்ன போய்கிட்டு இருக்கு. சென்னிமலைங்கிறது எங்களுக்கு புதுசு தான். ஆனால் எங்களுக்கு வந்து இது என்னன்னா ஸ்பெஷலாக தான் இருக்கு, புதுசாக தான் இருக்கு. ஏன்னா நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், இதான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன் நான். புதுசாக நல்லா இருக்கு.
தூரி இதெல்லாமே பாத்தீங்களா? எப்படி இருக்கு? விளையாடுனீங்களா?
இல்லை, நான் எனக்கு கொஞ்சம் பயம், நான் விளையாடலை, தம்பிங்க விளையாண்டாங்க.
ஓகே.
நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக நல்லா போச்சு.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
டெல்லி அப்பளம் இதெல்லாமே இருந்துச்சு இல்லையா?
டெல்லி அப்பளம் எங்கள் ஊர்லேயும் கிடைக்கும், இங்கேயும் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
எல்லா ஊர்லயும் கிடைக்கும். ரொம்ப சூப்பர். ஹாப்பியா இருந்தீங்களா?
ஆ, ஹாப்பியாக தான் இருக்கு, நல்லா போச்சு.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கீங்க?
புரியல.
ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்கீங்க?
ஆமா, தம்பிக்கு தான் அவனுக்கு.
ஓ, ரொம்ப சூப்பர். ரொம்ப ஹாப்பிங்க.
ஆ, ஓகே.
ஓகே,
ஆ, thank you.
எங்க இருந்து வரீங்க?
என்ன ப்ரோ?
எங்க இருந்து வரீங்க?
ப்ரோ இங்கே தான் ப்ரோ, லோக்கல் தான் ப்ரோ, சென்னிமலை.
ஓகே, எவ்வளவு வருஷமா வந்திருக்கீங்க ஃபெஸ்டிவலுக்கு?
ப்ரோ நாங்கள் வருஷம் வந்துட்டு ப்ரோ. நாங்கள்
வருஷம் வருஷம். இந்த வருஷம் எப்படி இருக்குது?
இந்த வருஷம் பட்டாசா ப்ரோ. நாங்கள் பட்டாசா கூட ப்ரோ.
கூட்டம் நல்லா இருக்கா?
நாங்கள் இப்போல்லாம் சரியா கூட ப்ரோ. நாங்கள்
ஓகே, சூரியெல்லாம் விளையாடுறீங்களா?
ப்ரோ தூரியெல்லாம் சரியான மாசு ப்ரோ. சூரிய தூரியெல்லாம்
ஓகே ஓகே ஓகே. ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்களா?
சரியான ப்ரோ நாங்களா.
Okay super. Okay, thank you so உங்க பேர் சொல்லுங்க.
தாமோதரன்.
ஓகே, எங்க இருந்து வரீங்க?
இங்க லோக்கல் தான் ப்ரோ, சென்னிமலை தான் ப்ரோ.
எவ்வளவு வருஷமா வந்துருக்கீங்க ஈரோடு மீடியா?
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம் ப்ரோ.
எப்படி இருக்குங்க இந்த வருஷம்?
இந்த வருஷம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. எல்லா தூரம் சூப்பரா இருந்துச்சுங்க ப்ரோ.
எப்படி விளையாட்டீங்களா?
அதெல்லாம் விளையாண்டோம் ப்ரோ.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டோம் ப்ரோ.
ஓகே ஓகே, ஃப்ரெண்ட்ஸாக வந்துருக்கீங்க தானே?
ஆ, ஃப்ரெண்ட்ஸா எல்லாம்
ஓகே, எவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்க?
செமையா இருக்கும் ப்ரோ. செம்ம செம்ம ஹாப்பி தான் ப்ரோ. செம்ம ஹாப்பி தான் ப்ரோ.
நம்ம தான் ப்ரோ.
ஹாப்பி தான் ப்ரோ. ஹாப்பி தான்.
கொடூரமா.
எங்கிருந்து வரீங்க ப்ரோ?
நான் லோக்கல் தான், சென்னிமலை தான்.
ஓ, சூப்பர் சூப்பர். நீங்க எவ்வளோ வயசா எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பையன்லேருந்து இங்கே தான் வந்திருக்கேன். பிறந்ததுலேருந்து இங்கே தான்.
ஓ, சூப்பர் ப்ரோ. நீங்க வந்து இன்னைக்கு நல்ல க்ரௌடா இருக்கா, எப்படி இருக்கு?
இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இடம் நாள் வந்தாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதை விட இன்னும் டபுள் மடங்கு இருக்கும் எப்போவுமே.
ஓ, ஓகே ஓகே ப்ரோ, சூப்பர் ப்ரோ. தூரியெல்லாம் பார்த்தீங்களா? இல்லை விளையாடிச்சா நிமிர்ந்தாங்களா?
இப்போதான் உள்ளே வந்திருக்கேன்.
ஓகே ஓகே, சரி ப்ரோ, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க.
நீ தான் உள்ள போய் எல்லாம் பார்க்கணும். Thank you thank you thank you thank you.
ஓகேங்க sir, super, thank you.
Bro, என் பேர் யுவராஜ் ப்ரோ.
Okay, அவங்க
அவன் பேர் அக்கா பேர் ரமேஷ், எங்கள் பேர் மணி.
ஓகே, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மேலப்பாளையம் தான் ப்ரோ. நாங்கள் லோக்கல் தான் ப்ரோ.
ஓகே, எவ்வளோ வருஷமா வந்திருக்கீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கோம். நாங்கள் லோக்கல் தான்.
எப்படி இருக்கு செலிப்ரேஷன்லாம்?
செலிப்ரேஷன்லாம் பரவாயில்ல ப்ரோ. இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், க்ரௌடு கொஞ்சம் கம்மி தான். போன வருஷம்லாம் ஃபுல் க்ரௌடு, இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான்.
சரி, தூரியெல்லாம் விளையாடுறீங்களா?
ஆ, தூரியில் விளாண்டு ப்ரோ, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஹாப்பியா இருக்கீங்களா?
நல்லா ஹாப்பியாக இருந்தது.
ஓகே, சூப்பர். நீங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்தீங்களா?
ஆ, ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்தோம் ப்ரோ. மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே இருக்காங்க, நாங்கள் பசங்க மட்டும் இங்கே இருக்கோம்.
சூப்பர் ப்ரோ, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஆ, ஹாப்பியாக இருந்தாங்க.
Thank you.
சரி.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லணும் பார்த்தா செம்மையாக இருந்துச்சு.
ஓகே.
அது வந்து மேலே போய் ஒரு ரைடு முடியும் போது பார்த்தீங்கன்னா மேலே முடியும் போது சூப்பராக இருக்கும். ஒரு செகண்ட் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்காங்க மேலே.
ஓ, ஓகே, சூப்பராக இருந்துச்சு.
அதெல்லாம் வந்து ரொம்ப த்ரில்லாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
Okay okay. ஏ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்கிறீங்களா? சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு,
சூப்பராக இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
ஓகே ஓகேங்க சார், சூப்பர். பேசுறீங்களா? போயிட்டு வந்து பேசுங்க. ஓகே ப்ரோ, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சுங்க? எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சுங்க? எப்படி இருந்துச்சு? அண்ணா எப்படி இருந்துச்சுங்க?
பயங்கரமா இருக்குது.
பயந்துட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல, மாதிரி ஆயிடுச்சு. இல்ல இல்ல இல்ல, அந்த பயமெல்லாம் இல்ல, பட் பயங்கரம்
த்ரில்லிங் த்ரில்லிங்.
ஆமா.
ஓகேங்க.
ப்ரோ வாங்க, எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
சூப்பர், வேற லெவல்.
எப்படி இருந்துச்சு? Super.
Worth Bro.
Okay sir, super.
Bro, ஆனால் என்ன ஸ்கேம் பண்ணுறாங்க? ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு டூ ரவுண்ட்ஸ் தான் விட்றாங்க, த்ரீ ரவுண்ட்ஸ் விடணும். செகண்ட் டைம் வேணா த்ரீ ரவுண்ட்ஸ் விட்றாங்க.
Oh okay ஓகேங்க sir.
ஆனால் ஒன் ஃபிஃப்டிக்கு ஹண்ட்ரட் போட்டிருந்தா ஓகே. ஏன்னா எல்லா நடுத்தர பீப்புள்ஸும் இருக்காங்க, அவங்களும் வரணும் கொஞ்சம்.
Okay okay okay. Bro Erode மா மீடியாங்க. மா மீடியா, ஆமாங்க, எம்ஏ மீடியா. ஒரே செகண்ட், ஒரே இல்லை பரவாயில்ல ப்ரோ, சொல்லுங்க எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு.
ஓகே ப்ரோ, எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
மாசம் இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
ஓகே
உயிர் பயத்தை காமிச்சாங்க.
ஓகே ஓகே இல்லை ஆன்ல இருக்குது. பாப்பா எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சுங்க?
ஆ சூப்பர்ண்ணா.
எப்படி இருந்துச்சு?
செம்ம த்ரில்லு.
எப்படி இருந்துச்சு?
அந்த பாப்பா கேளுங்க, பயப்பட வேணாம், சூப்பரா
ஓகே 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 ஓகே. எப்படி இருந்துச்சுங்க?
சூப்பரா சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுங்களா? ஓகே சூப்பர்.
பயமே இல்லைங்கண்ணா. எல்லாத்தையும் பறக்கலாம் ஆனா பறக்கலாம், சிறகடிக்கலாம்.
பயமே இல்லையா?
செமையா இருந்துச்சு.
வேற லெவல்ல இருந்துச்சு.
ஓ
இதை விட எக்ஸ்பீரியன்ஸ் வேற
பறந்துகிட்டே இருந்தோம்.
பயமா இல்லைங்களா?
எங்கேயுமே கிடைக்கல.
பயமெல்லாம் இல்லைங்க. பயமா அப்படின்னா
பயமே இல்ல. இன்னொருத்தர் போகும்போது பயமா இருந்துச்சு, நாங்க போகும்போது பயமே இல்ல.
பயமா இல்லைங்க. Okay okay, super super.
பயமே இல்லைங்க.
பாப்பா எப்படி இருந்துச்சுங்க? எப்படி இருந்துச்சு? இல்லை ஒன்றில் ஒன்றில். உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. என் பேர் மோகன் பிரசாத்துங்கண்ணா. நான் டிரைவராக இருக்கேங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்குதுங்க.
எப்படி சூரியெல்லாம் பார்த்தீங்க?
அண்ணா பார்த்தங்கண்ணா, நல்லா தான் இருக்குங்க.
ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா?
நான் எல்லாமே நல்லா இருக்குங்க.
க்ரௌட் எப்படி இருந்துச்சு?
நான் கொஞ்சம் இன்னைக்கு அதிகம்தாங்க தரிசனத்தினால. ஓ அவ்வளோதாங்க.
சரி, அவங்க பேர் அவங்க பேர்
அண்ணா ஒரு பேர் குணசேகருங்கண்ணா, ஆப்ரேட்டருங்க. என் பையன் டிரைவர் தான், விக்ரம்.
ஓகே. நீங்க எவ்வளோ வருஷமா வந்துருக்கீங்க?
ஆனால் நான் பிறந்ததே இந்த ஊர் தாங்கண்ணா.
ஓ எல்லாருமேங்களா?
நான் ஒரு எல்லாருமே இதே ஊர் தாங்கண்ணா.
ஓகே, வருஷம் வருஷம் வர்றதுக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கு?
அண்ணா இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்கண்ணா. கொஞ்சம் கூட்டம்லாம் அதிகம் தாங்க.
ஹாப்பி என்ஜாய் பண்ணீங்களா?
நான் என்ஜாய் என்ஜாய் பண்ணேங்கண்ணா.
ஓகே
என்ஜாய்னா இதை பாருங்க.
ஓகே.
ஓகேங்கண்ணா.
ஆமா.
எத்தனை வருஷமா வந்திருக்கீங்க?
நான் இதோட அஞ்சாவது வருஷங்கண்ணா.
ஓகே ஓகே. நீங்க நீங்க எல்லாரும்?
நான் முப்பத்தி ரெண்டு வயசு.
முப்பத்தி ரெண்டு வருஷம் வரீங்க.
பிறந்தது.
சூப்பர். ஓகே.
இருபத்தி மூணு வருஷம்.
நாங்க இந்த ஊர்ல தாங்கண்ணா இருக்கோம்.
அதனால எல்லாருமே வந்து ரொம்ப வருஷம் வரீங்க. எப்படி இருக்கு இந்த வருஷங்க?
எப்போ விட இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் அதிகம் தாங்கண்ணா.
கூட்டம் அதிகம் தான்.
இந்த டைம்ல எல்லாம் வைண்ட் அப் ஆயிருக்கும் ஓரளவுக்கு. ஆனா இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கு.
தூரி எல்லாம் பாத்தீங்களே, எப்படி இருக்கு?
இப்பதான் ஆட ஆரம்பிக்கிறேன்.
இப்பதான் வந்து ஆமாங்கண்ணா.
இங்க என்ன தூரி உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு, இது ஆடியே ஆகணும் அப்படின்னு?
நிக்கிறேன் பாருங்க முன்னாடி.
வேற எது?
அங்க பாருங்க.
அதுங்களா? எது வேண்டாம் பயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அப்படி எந்த அளவுக்கு எதுவும் இல்ல.
ஓகே ஓகே. ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
எப்படி இருந்துச்சு? எல்லாம் ஓகேவா? செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஹாப்பியா?
ஓகே தாங்கண்ணா, சூப்பரா தான் போயிட்டு இருக்கு.
ஓகே, ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. Thank you. எங்க இருந்து வரீங்க ப்ரோ?
ப்ரோ, நாங்க திருப்பூர் ஊத்துக்குளியில இருந்து வரோம்.
ஓ, சூப்பர் சூப்பர். எப்படி இந்த ஃபெஸ்டிவல் எப்படி இருக்கு?
வேற லெவலா இருக்கு.
வேற லெவல்.
மஜாவா இருக்கு ப்ரோ, மஜாவா இருக்கு. எல்லாமே எல்லாமே ஆடணும் ப்ரோ.
வரிசையா ஒண்ணுன்னா
எல்லாமே ஆடணும் ப்ரோ.
ஓகே ஓகே. ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் ப்ரோ, சாப்பிட்டோம்.
டெல்லி நீங்க சாப்பிடணும் அப்படின்னா டெல்லி எப்பல ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க. இங்க எல்லாமே நல்லா பயங்கரமா இருக்கு. மெயினா வந்து அந்த ராட்டினம் ஆடுங்க, செமையா இருக்கு.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து
நீங்க வந்து
ஜெயிச்ச கப்பு.
ஏ- ஏழு புல்லட் விட்டாங்கன்னா இது ஃப்ரீயா கொடுப்பாங்க.
ஜெயிச்ச நாங்க இது, இந்த
ஏழு புல்லட் கரெக்டா அடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா, அது அது பரிசு.
என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
ஜாலியா இருக்கு, எல்லாரும் வாங்க, ஜாலியா ஃபன் பண்ணுங்க.
சென்னிமலைனால நம்ம வேலை தண்டா வேலை முருகன் தான்.
ஓகே.